சாயங்காலம் வீடியோ எடுக்கிறேன்னா காலைல இருந்து அதுக்கு ட்ரைனிங் பண்ணுவேன், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு. ஆனால் கரெக்டாக சொல்லி வச்சுங்கன்னா வச்சுக்கலாம், அதை நான் வேணும்னே தப்பாக மாற்றி விட்ருவேன். அந்த மாதிரி வராது, மறுபடியும் தப்பாக சொல்லுவேன். ஆத்தா அழகான சிரிப்பு சிரின்னா இது அழகு இல்லை.
டான்ஸ் எல்லாம் தெரிஞ்ச அளவுக்கு பேரன் சொல்ல சொல்ல ஆடுவேன். இப்படிம்பே இப்படிம்பே.
சமீபத்தில் நடைபெற்ற திரைப்பட இசை வெளியீட்டு விழா ஒன்றில் லட்சுமி பாட்டி ஆடிய உற்சாக நடனம் அவரை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க பிரபலமாக்கியிருக்கிறது.
கோயம்புத்தூருக்கு போகிறோம் நைட்டில் காரை குறக்காட்டி நிறுத்தி நைட்டு 11 மணிக்கு ஒரு 10 நிமிஷம் லேட் பண்ணுங்க அப்படின்னு ஆயா போயிட வேண்டான்னு அதனோட பேக்கை என் கையில் கொடுத்துட்டு போயிடுவோம்னா கொடுத்துட்டு பக்கத்தில் ஓடி போய் இந்த செருப்பு தான் செருப்பு தூக்கிட்டு ஓடியாருதுங்க. அதெல்லாம் எனக்கு எவ்வளவு இன்பம் கொழுந்து இருபக்கமும் சோறுது. எனக்கு நகை வேண்டாம், காசு வேண்டாம், பணம் வேண்டாம். நான் காலம் போயிட்டா கூட என்னை பார்த்து மக்களெல்லாம் சந்தோஷமாக மக்களெல்லாம் நல்லா இருக்கணும்.
ஒரு வீடியோ எடுக்கணும், அந்த வீடியோல வந்து நீ பறக்கிற மாதிரி.
ஆ ஏன் இப்படியா? ஐயோ, எப்படி?
கயிறு கட்டி தூக்கிடணும் மேல, கயிறு கட்டி.
ஆ எப்படா?